என்னை மன்னிச்சிடுங்க, இனிமே இதை தான் பண்ண போகிறேன். இந்த மாதிரியா திடீர்னு நம்ம சிறகடிக்க ஆசை ஹீரோ முத்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இதுதான் இப்போ இணையத்தில் வைரலாகுது. ஆக்சுவலாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து கேரக்டரில் நடிகர் வெற்றி வசந்த் நடிச்சிட்டு வராரு. இவர் திடீர்னு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் லைவ்ல வந்து ரசிகர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. அதோட அந்த லைவ்ல ரசிகர்கள் கிட்ட இன்னும் ஒரு சில விஷயங்களையும் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியல் 300 எபிசோடுகளை எட்டி சாதனை படைச்சிருக்கிற நிலையில் தங்களுக்கு இத்தனை நாட்களாக ஆதரவு தந்த ரசிகர்களுக்கு நன்றி சொல்லி வெற்றி வசந்த் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் லைவ்ல ரசிகர்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறாரு. அதில் வெற்றி வசந்த் பேசும்போது, உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் இருந்ததால் மட்டும்தான் இவ்வளோ தூரம் சிறகடிக்க ஆசை சீரியலினுடைய கதை வந்திருக்குது. இந்த சீரியல் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குது. அதில் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம்தான். இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் டைரக்டர் சார் தான். அப்புறம் எங்களுடைய குரு சம்பத்குமார் சார், அப்புறம் ஒரு பெரிய டீமே இருக்குது. அவங்களுடைய கதை விவாதம் அண்ட் இயக்குனரோட முழு அர்ப்பணிப்பால் தான் நீங்கள் இந்த சீரியலை இவ்வளோ விரும்புறதுக்கு உண்டான காரணம் அப்படின்னே சொல்லணும். அதோட எங்களுடைய டீம் எடுக்கிற ஒவ்வொரு சீன்லேயுமே அவ்வளோ ஒரு நுணுக்கம் இருக்கும். வீட்டில் நடக்கிற சாதாரணமான ஒரு சீனாக இருந்தாலும் சரி, சண்டையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ரொம்ப நுணுக்கமாக சொல்லி கொடுத்ததால தான் இந்த சீரியல் இவ்வளோ தூரம் வந்திருக்குது. சிறகடிக்க ஆசை சீரியல் ஆரம்பித்து 300 எபிசோட் சந்தோஷமாக கடந்து வந்திருக்குது. இன்னும் கதை சுவாரஸ்யமாக இருக்கும். எல்லா வகையான ஆடியன்ஸுக்குமே ரொம்பவே ரொம்ப thanks. நீங்கள் எல்லாருமே இந்த சீரியலை ரெகுலராக பார்த்து ரசிக்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த சீரியல் மக்கள் மத்தியில் இந்த அளவுக்கு வரவேற்பு பெற்றிருக்குது. நான் இதே போல் என்னுடைய பிறந்த நாளைக்கு ஃபஸ்ட் டைம் லைவில் வந்தேன். அப்போது எனக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. அதோட நிறைய மெசேஜ் வந்திருக்குது. அவங்க எல்லாருக்குமே என்னால் தனியாக பதில் சொல்ல முடியலை. எனக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் எல்லாருமே பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. அன்னைக்கு நான் அக்செப்ட் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி வரைக்குமே என்னால் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியலை. அதுக்கு சரியான நேரம் அமைய மாட்டேங்குது. வேற ஒன்றும் இல்லை. அதனால் ரொம்ப சாரி, எல்லாரும் என்னை மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் எங்களுக்காக இவ்வளோ பண்ணும்போது நான் உங்களுக்காக இதை பண்ணலாட்டி எப்படி? அதனால் இனி நான் அடிக்கடி இன்ஸ்டாகிராம் லைவில் வரேன். அதே போல் நான் என்னுடைய ரசிகர்கள் எல்லாரையுமே ஒரு முறை சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரியாகவும் விரும்புகிறேன். அதுக்கான நேரம் வந்ததும் நானே எந்த இடம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இந்த மாதிரியா அந்த லைவில் பார்த்தீங்கன்னா வெற்றி வசந்த் வந்துட்டு ரொம்பவே கலகலப்பாக பேசியிருக்கிறாரு. அண்ட் அதே போல் இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா வெற்றி வசந்த் அந்த சீரியலேருந்து விலகுறாரு அப்படிங்கிற டாக்ஸ் வந்துட்டு போயிட்டுருக்குது. ஸோ இது ரிலேட்டடாக அவருமே விளக்கம் கொடுத்தாரு. ஆக்சுவலாக அவர் படமும் பண்ணிகிட்ருக்கிறாராம். பட் இருந்தும் எனக்கு நான் அதையும் ரெண்டத்தையும் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். பட் இருந்தும் இதை தாண்டி எனக்கு பெரிய பட வாய்ப்புகள் வந்துச்சுன்னா கூட நான் இந்த சீரியலை மட்டும் என்றைக்குமே விட்டு கொடுக்கவே மாட்டேன். இந்த சீரியலை எண்டு கார்டு போடுற வரைக்கும் இந்த முத்து கேரக்டராக நான் அதில் வாழ்வேன். Because எனக்கு வந்துட்டு இந்த சினிமாவில் ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது இந்த சீரியல் தான். ஸோ எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துச்சு இது அப்படின்னே சொல்லலாம். அதனால் நான் எவ்வளோ தூரம் போனாலும் இந்த சீரியலை மறக்க மாட்டேன், இந்த சீரியலை விட்டு கொடுக்கவும் மாட்டேன். ஸோ அதனால் நீங்கள் ரெக்கார்ட் கூட பண்ணி வச்சுக்கோங்க, இந்த சீரியல் முடிக்கிற வரைக்கும் இதில் முத்துவாக நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியா வெற்றி வசந்த் பார்த்தீங்கன்னா அவருடைய குவிட்டிங் குறித்தும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதாவது மக்களுக்கு ஹாப்பியாகிற வகையில் இந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.